ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட ஒரு அதிரடியான ப்ரொமோ பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம பாண்டியன் என்ன பண்ணுறாங்கன்னா பேங்குக்கு போகிறாங்க. அங்கே போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா 10,000 ரூபா பணம் குறையுது. உடனே பேங்க்காரங்களோட வந்து பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காங்க. எப்படி சார் நானே எடுக்காமல் இந்த பணம் என் கையை விட்டு எப்படி போகும் அப்படின்னதும் உடனே பேங்க்கில் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம பாண்டியன் ஃபோனில் இருந்து தான் பணம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. உடனே அந்த பேங்க் ஆக்களும் இங்கே பாருங்கள் சார், உங்கள் ஃபோனில் இருந்து தான் நீங்கள் பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க. ஸோ இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி இங்கே வந்து நாடகம் போடுறீங்களா அப்படின்னதும், இல்லை சார் நான் பண்ணவே இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும், என் பணத்தை நான் எடுக்கவே இல்லை அப்படின்னதும், அப்படின்னா உங்கள் ஃபோனை திருடி உங்கள் வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தங்க தான் இப்படி திருட்டுத்தனமான வேலை பார்த்துருக்காங்க சார், போங்க இங்கேருந்து கத்திட்டு இருக்காம உங்கள் பணத்தை திருடுனது யாருன்னு போய் கண்டுபிடிங்க அப்படின்னதும் பாண்டியன் உச்சக்கட்ட கோபத்தில் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் நம்ம செந்தில் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே கதிர் வந்து பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண விஷயத்த நேரா நம்ம மீனா கிட்ட சொன்னதும் மீனா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ எனக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இந்த விஷயம் மட்டும் மாமாக்கு தெரிஞ்சுக்கு அவ்வளோதான், கதிர் கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னதும், சரி விடு பார்த்துக்கலாம், நாம சொல்லாத வரைக்கும் அப்பாவுக்கு தெரியாது, என்னங்க சின்ன பையன் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, மாமா மட்டும் பேங்க்ல போய் பார்த்தாரு அவ்வளோதான், இங்க பாருங்க மாமா விட்டு வேற யாருமன்னா பரவாயில்ல, அதுவும் மாமா 300க்கே அந்த பாடுபட்டவர், இப்போ 10,000ங்க 10,000 எடுத்திருக்கீங்க, இப்போ என்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி மீனா வந்து பயந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சரவணனுக்கு முழு காசும் போனதும் கதிர் வந்து ஃபோன் போட்டோம், அண்ணன் எல்லா காசும் கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்டா, சரி எப்படிடா இவ்வளோ பணத்தை நீங்க புரட்டுனீங்க அண்ணே, எதுவா இருந்தாலும் ஊருக்கு வா பேசிக்கலாம், நீ அங்க அண்ணி கூட சந்தோஷமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து போனை வச்சதும் நேரா நம்ம சரவணன், என் தம்பிங்க தான் கஷ்டப்பட்டு பணத்தை புரட்டி இருக்கானுங்க மயிலு பாவம் அப்படின்னதும், ஐயோ நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களே மாமா, இங்க பாருங்க மாமா அதெல்லாம் வேணாம், நீங்க அந்த பணத்தை அவங்களுக்கே அனுப்பி விடுங்க அப்படின்னதும் மயிலோட அம்மா அசிங்கப்படுத்தினதை நம்ம சரவணன் நினைச்சு பார்த்துட்டு மயிலை வந்து செமையா முறைக்கிறாங்க. ஏன் மறுபடியும் அம்மா அப்பா என்ன அசிங்கப்படுத்துறதுக்கா மயிலு, இப்போ வரைக்கும் நாம பட்ட அசிங்கமெல்லாம் போதும், வா வந்ததுதான் வந்துட்டோம், ஸ்டே பண்ணிட்டு போகலாம் அப்படின்னுட்டு ஹோட்டல்ல வந்து காசை வந்து பே பண்ணிட்டு ரெண்டு பேருமே ரூமுக்கு போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா பாண்டியன் செம கோபமா நேரா வீட்டுக்கு வராங்க. டேய் இங்க வாங்கடா அப்படின்னு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. உடனே கதிர்கிட்ட வந்து சொல்லுடா, என் அக்கௌண்ட்ல இருந்து எவ்வளவு பணம் திருடுன சொல்லு அப்படின்னது. என்னங்க இது வந்தும் வராததுமா என் பிள்ளையோட சட்டையை பிடிச்சி இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க, அம்மா என்ன ஆச்சு, ஏண்டி என் போன்ல இருந்து திருட்டுத்தனமா பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கானுங்கடி, இப்போதான் பேங்குக்கு போய் நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னதும் கோமதி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆமா 10,000 ரூபாய் பணத்தை உன் புள்ள திருட்டுத்தனமா என் போன்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கா, உழைச்சி சம்பாதிக்க வக்கில்ல, அது இதுன்னு வீரவசன பேசிட்டு இப்போ திருட்டுத்தனமா திருடி இருக்கா அப்படின்னது. எங்க வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க. கதிரனும் அப்படிப்பட்ட புள்ள கிடையாது, அவனே கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கான், உங்க பணத்தை திருடணும்னு சொல்றான். ஆமா நீங்க என் புள்ள திருடனத்தை பாத்தீங்களா அப்படின்னு நம்ம கோமதி கேக்குறாங்க. ஏய், இன்னைக்கு என்னைக்குமே வராத உன் புள்ள என் கடைக்கு வந்திருந்தான், நீ ரொம்ப நேரமா அந்த இடத்துல ஒரு மாதிரியாவே நின்னுட்டு இருந்தான், அப்பவே கண்டுபிடிச்சிட்டேன் ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்க்க போறான்னு, அதுக்கு இப்படி என்னோட போனையே திருடி இவ்வளவு பெரிய வேலை பார்ப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எங்க உன் புள்ள திருடலன்னு அவன் வாயால சொல்ல சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு பாண்டியன் செம்ம டென்ஷனா காத்துட்டு இருக்காங்க. டேய் என்னடா இங்க நடந்துட்டு இருக்கு கதிரு, சொல்லு கதிரு, அதான் அப்பா சொல்றாருல நான் போனை எடுக்கல காசு எடுக்கலன்னு சொல்லுடா அப்படின்னதும், ஆமாமா நான் தான் பணத்தை எடுத்தேன் அப்படின்னு சொன்னதும் கோமதியிலிருந்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. உடனே பாண்டியன் கதிர் கண்ணத்துல வந்து பொடிச்சுன்னு அடிக்கிறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என் பணத்தை வந்து திருடிருப்ப, ஏண்டா நீ எல்லாம் மனுஷனா, உழைச்சி திங்க தெரியாதாடா உனக்கெல்லாம், பெருசா வீரவாசனம் பேசினேன், நான் உழைப்பேன் அவ்வளவு பணம் கொடுப்பேன்னு, இப்படி எனக்கே தெரியாம என் போனை திருடி பணத்தை திருடி இருக்க, சி நீ எல்லாம் ஒரு புள்ளையா, உன்னை என் புள்ளன்னு சொல்லவே அசிங்கமா இருக்குடா அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்தி திட்டினதும் உடனே செந்தில் வந்து உண்மையை சொல்லலான்னு எடுக்கிறாங்க. பணத்தை எடுத்து செலவு பண்ணது கதிர் கிடையாது சரவணன்னு. உடனே கதிர் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அண்ணே எனக்காக யாரும் இந்த வீட்டுல எதுவும் பேச வேணாம், இது என் மேல சத்தியம் அப்படின்னதும் செந்திலுக்கு மீனாவுக்கு என்ன பண்றேன்னே புரியல, தவிச்சிட்டு இருக்காங்க. ஏங்க சரி விடுங்க, யாரு பணத்தை எடுத்தா நம்ம பிள்ளை தானே, அதுக்கு போய் எப்படி எல்லாம் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க, ஏடி பணத்தை எடுத்தது தப்பில்லடி, அதை கேட்டுட்டு எடுக்கலாம் தானே, ரோசக்காரனுக்கு திருடுறதுக்கு என்ன வரும், நேர்ல காசு கேட்க என்ன வராதா அப்படின்னு வெளுத்து எடுக்கிறாங்க. அந்த பக்கம் நம்ம கோமதி பிளீஸுங்க எல்லாரும் பாக்குறாங்கங்க, தயவு பண்ணி சண்டை போடாதீங்க, இப்ப என்ன அதான் எடுத்தது யாருன்னு தெரிஞ்சிருச்சுல, அந்த பணத்தையும் புள்ள உங்களுக்கு கொடுத்துருவான் போதுமா அப்படின்னது. இங்க பாரு மொத்தமா ஏற்கனவே கொடுக்குற பணம் எல்லாம் இருக்கு, எல்லா பணமும் இன்னும் கொஞ்ச நாளையால வந்து சேரணும், இல்லைன்னா நான் அப்பனாவே நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு கத்திட்டு பாண்டியன் அங்கிருந்து போயிடுறாங்க. ராஜி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என்ன கதிர் இதெல்லாம் எனக்கு நான் ஒண்ணுமே புரியல அப்படின்னதும் உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் கதிர் ராஜி கிட்ட சொல்றாங்க. அப்ப மாமா கிட்ட சொல்ல வேண்டியதுதானே சரவண மாமாக்கு அனுப்பினு, ஏன் சொல்லாம விட்ட, ஏன் அவர் மனசுல சரவண அண்ணனாச்சு நல்ல அபிப்பிராயத்தோட இடம் பிடிச்சிட்டு இருக்காரு, அதை என்ன கெடுக்க சொல்றியா, எப்பவுமே நானே அவர் மனசுல கெட்டவனாவே இருந்துட்டு போறேன் அப்படின்னுட்டு கதிர் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க.